வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக பிரின்சி. செங்கோட்டையன் தன்னை விட வயது குறைவாக உள்ள எடப்பாடி பழனிசாமியை ஏற்றுக்கொள்ள மனமில்லை. 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணி வெற்றி பெறும். அதிமுக கூட்டணியில் அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சி 3 தொகுதிகளை கேட்டுள்ளோம். அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் PV கதிரவன். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த கலந்திரா பகுதியில் அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியின் அலுவலகம் திறப்பு விழா அக்கட்சியின் மாநில இளைஞரணி பொறுப்பாளர் VM Bhaskar, மாவட்ட இளைஞரணி பொறுப்பாளர் விட்டல் பிரசாத் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. மாவட்ட பொறுப்பாளர்கள் சிங்காரவேலன், நரசிம்மன், ராஜா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக மாநில பொதுச் செயலாளரும் மாநில துணைத் தலைவருமான உசிலம்பட்டி முன்னாள் MLA PV கதிரவன், மாநில தலைவர் முத்துராமலிங்கம், தமிழ் மாநில குழு உறுப்பினர் ராமன் ஆகியோர் கலந்து கொண்டு அலுவலகத்தை திறந்து வைத்து நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்கள். இவர்களுக்கு அக்கட்சியினர் ராட்சச இயந்திரம் மூலம் மலர்கள் தூவி பிரம்மாண்ட வரவேற்பு அளித்தனர்.
இன்றைய தினம் உங்களுக்கு அரசியல் தெரியும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு மக்கள் மத்தியிலே மிகவும் செல்வாக்கான கட்சி என்பது உங்களுக்கு தெரியும். அந்த அடிப்படையில் ஒரு சிலர் இந்த கட்சியிலிருந்து கட்சியை விட்டு அவர்களே சென்றிருக்கிறார்கள். சிலரை விலக்கின்ற நிலைக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறார். இப்படி போன்ற நிலையெல்லாம் எத்தனை கட்சிகள் கட்சியிலிருந்து பெரிய கட்சியிலிருந்து சென்றவர்கள் எல்லாம் அது பின்னால் திருப்பி அந்த கட்சிக்கு வந்ததால் தான் சரித்திரம் இருக்கிறது. நமது அண்ணன் வைகோ அவர்கள் 1996க்கு முதல்ல திராவிட முன்னேற்ற கழகத்தை விட்டு சென்று இப்பொழுது திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியிலிருந்து வருவது நம்மளுடைய சரித்திரம். அந்த அடிப்படையிலே இவர்கள் யார் பிரிந்து சென்றாலும் அவர்கள் இந்த தாய் இயக்கத்தை சேர்ந்து தாய் இயக்கத்தில் வந்து சேருவதுதான் இயற்கையாக மாறும் என்பதில் எந்த விதமான ஐயம் இல்லை. அந்த அடிப்படையில இந்த 2026 எங்களது அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் இருந்து வருகிறோம் என்பதை பெருமையோடும் மகிழ்ச்சியோடும் தெரிவித்துக் கொள்கிறோம். தேர்தலை சந்திக்க இருக்கிறோம். என்னை பொறுத்தளவில் அது அவங்களுடைய உள்கட்சி பிரச்சனை என்றாலும் கூட எனக்கும் கருத்து சொல்ல உரிமை உண்டு. அந்த அடிப்படையில் நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், எத்தனை தலைவர்கள் போனாலும் பெரிய கட்சியை அகற்ற முடியாது, நடத்தி அகற்ற வேண்டும் என்று நினைத்தாலும் அது நடக்காது என்பதைத்தான் இந்த நேரத்தில் சொன்னேன். அவர் எம்ஜிஆர் 1972 கட்சி ஆரம்பிக்கப்பட்ட போது அந்த கட்சியில் இணைந்தவர். நான் பெருமையோடு சொல்லிக் கொள்கிறேன். நல்ல படித்த பண்பாளர் தான். ஆனால் அவர்கள் கட்சிக்குள் அவருக்கு குறைந்த வயதில் இருக்கிற மரியாதைக்குரிய எடப்பாடியார் அவர்களை ஏற்றுக்கொள்ள மனதில்லை. வேற என்ன காரணம்? வேற என்ன காரணம் சொல்லுங்க. ஏற்றுக்கொள்வதற்கு மனம் வர வேண்டும். அவன்தான் சிறந்த அரசியல்வாதி. ஏற்றுக்கொள்வதற்கு அவருக்கு ஏற்றுக்கொள்ள முடியாது என்ற நிலைக்கு அவரே தள்ளப்படுகிறார். அப்படி இருந்தும் கூட எத்தனை நாள் அவர்களை கட்சியில வச்சிருந்தாங்க? உறுப்பினர் விட்டு நீக்கலையே. ஆனால் பெரிய கட்சி தலைவனுக்கும் கட்சிக்கும் ஒரு அதாவது ஒரு காலக்கெடு கொடுக்கிறாருன்னு சொன்னால் 10ஆம் தேதிக்குள் சொல்ல வேண்டும் என்று யாரும் சொல்லக்கூடாது. கட்சி முடிவெடுக்க வேண்டும். ஆனால் தனிப்பட்ட நபர் எப்படி முடிவெடுக்க வேண்டும் என்றுதான் கேள்வி எழுப்புகிறார். அதனால் தான் அவர் இன்று சென்றிருக்கிறார். பரவாயில்லை, அவருடைய உரிமை. ஜனநாயக நாட்டில் எல்லாருக்கும் உரிமை இருக்கு, போட்டோம்.
அவர் வந்து ஒன்றிணைக்கிறேன்னு சொல்லி தானே
ஒன்றிணைக்க வேண்டும் என்று சொல்லிக்கிட்டு பழனிசாமி வரக்கூடாது, பழனிசாமி வரக்கூடாது, பழனிசாமி சீஃப் மினிஸ்டர் ஆக்கக்கூடாது என்று சொன்னால் அதனுடைய அர்த்தம் என்ன? அதனுடைய அர்த்தம் என்ன? அரசை வாதிக்க தெரியாதா? இன்னைக்கு கூட நிறைய பேர் பழனிசாமி பழனிசாமி பேசுகிறார். கலைஞர் கூட அம்மாவையில் அம்மா என்று தான் சொல்வார்கள், அம்மாவும் கலைஞர் கருணாநிதி என்று தான் சொல்வார்கள். ஆனால் இப்பொழுதுக்கு டிடிவியிலிருந்து பழனிசாமி ஒரு சீஃப் மினிஸ்டர் இருந்தார், கட்சியுடைய பொறுப்பில் இருக்கிறார், பொதுச் செயலாளர் இருக்கிறார். அதனுடைய அர்த்தம் என்ன? அவருடைய அர்த்தம் என்ன? அப்ப இவரை பிடிக்காது உங்களுக்கு. சரி, நீங்க வந்து இவ்வளவு சிறப்பா சொல்றீங்க, இது பழனிசாமியை பிடிக்காது. ஆனா அனைத்து இந்திய அண்ணா திமுக என்பதை மறந்துவிடக் கூடாதுல்ல. எம்ஜி ராமச்சந்திரன் எம்ஜிஆர் இந்த மக்கள் மத்தியிலே தன் இதயத்தில் வாழ்ந்தவர், அவரை விட்டு விட்டார்கள். அதற்கு பின்னால் வந்த அம்மா இந்த மக்களுக்காகவே வாழ்ந்தவர். எனக்கு மக்களே நீங்கள் தான், எனக்கு எந்த பிள்ளை குட்டியும் கிடையாது, நீங்க தான் மக்கள் சொன்ன அப்படியே அந்த கட்சியை மறந்து விட்டார்கள். தனிப்பட்ட நபரை எவர் ஒருவர் இருக்கிறாரோ அவர் கட்சியில் இருக்க முடியாதுதான், அது இயற்கை. அதான் இன்றைக்கு நடந்திருக்கு. வாணியம்பாடி பக்கத்துல வளையம்பட்டு ஊராட்சியில ஏற்கனவே எந்தவித இது டாஸ்மாக் கடையும் இல்லை. திடீர்னு நைட்டோட நைட்டா பள்ளிக்கூடம் பக்கத்துல இருக்கு, பள்ளிவாசல் பக்கத்துல இருக்கு, அதை வந்து அந்த இடத்துல வைக்கிறாங்கன்னு சொன்னா இந்த திமுக அரசு அவங்க நினைச்ச கொண்டு வரலாம், ஏன்னா அதிகார பலத்தில் இருக்காங்க. ஆனா மக்கள் மத்தியில பள்ளிக்கூடம் பக்கத்துல, அதே மாதிரி மசூதி பக்கத்துல இந்த மாதிரி ஆக்குறாங்க, எப்படி அதை கொண்டு வராங்க? இதில் மக்கள் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். உங்கள் வாயிலாகவும் சொல்கிறோம், அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சி அதை எடுக்கப்பட வேண்டும், அதில் போடக்கூடாது என்பதை நாங்கள் வலியுறுத்தி சொல்லிக் கொள்ள கடமை.
சட்ட ஒழுங்கு எப்படி இருக்கு?
சட்ட ஒழுங்கு நீங்க தான் டெய்லி, நீங்க தான் எங்களை காட்டிலும் நிறைய பார்த்துட்டு இருக்கீங்க. பாலியல் தொல்லைகள், திருட்டு வழக்குகள், அதாவது வயசானவர்கள் தம்பதிகளை கொல்வது, 16 அம்மாக்களை கொண்டு கொள்ளையடிப்பது, இது சாதாரணமாக ஒரு நிலையை மாறி இருக்கு. இது வரக்கூடாது. இது எந்த ஆட்சி வந்தாலும் வரக்கூடாது. திமுக ஆட்சியில் இப்படி வர்றதுக்கு என்ன காரணம்? சட்ட ஒழுங்குடைய அமைச்சர் யாரு? காவல்துறை அமைச்சர் யாரு? முதலமைச்சர். ஆனா அவர் பார்க்கிறாரா என்ற கேள்வி மக்கள் மத்தியிலே வருகிறது. அந்த அவருடைய துறையை அவர் சரியாக பார்க்கிறாரா என்ற குறை மக்கள் மத்தியிலே இருக்கிறது. அதற்கு 2026 நல்ல வெளிப்பாடு மக்கள் மத்தியிலே வரும். வெற்றி அனைத்து இந்திய அதிமுக வெற்றி, அனைத்து கூட்டணி வெற்றி பெறும் என்பதில் முழு நம்பிக்கை.
சார், திருப்பத்தூர் மாவட்டத்துக்கு வந்திருக்கீங்க, அதிமுக கூட்டணி இருக்கீங்க. திருப்பத்தூர் மாவட்டத்தில் நம்ம அகில இந்திய பார்வர்டு கட்சி போட்டியிடுமோ?
இல்ல, இங்க இல்ல. இப்பதான் ஆரம்பிச்சிருக்கேன். என் தம்பிமார்கள் எல்லாம் பண்ணிருக்காங்க. விரைவில் உள்ளாட்சி தேர்தல் அனைத்திலும் திருப்பத்தூர் மாவட்டத்தில் அனைத்து பகுதியிலும் பங்கு பெறும்.
எத்தனை சீட் சார் கேக்குறீங்க?
நாங்க இப்ப வந்து 3 சீட்டு, எம்எல்ஏ சீட்டு 3 சீட்டு கேட்டிருக்கோம். அதுல முதன்மையாக உங்களுக்கு தெரியும், உசிலம்பட்டி தொகுதி ஃபார்வர்ட் பிளாக் தொகுதி தான் அது. உசிலம்பட்டி தொகுதி என்பது ஃபார்வர்ட் பிளாக் தொகுதி. அதை நாங்கள் கேட்கிறோம். முதுகுளத்தூர், திருநெல்வேலி போன்ற பகுதியில 3 சட்டமன்ற தொகுதிகளை ஒதுக்க வேண்டும் என்று கேட்டோம்.
ஓகே.